Peacemakers of Christo.
நீ இன்று எதில் பிஸியாக இருக்கிறாய்? யாரிடம் பிஸியாக இருக்கிறாய்? லூக்கா சுவிசேஷம் 10வது அதிகாரம் 38வது வசனத்திலே மார்த்தா இயேசுவை தம் வீட்டில் வரவேற்றார். அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டு விட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியபடி அவளிடம் சொல்லும் என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம். ஆண்டவரே, நீர் உன்னதர் ஐயா, பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் சுவாமி. அந்நாளிலே ஆண்டவரே, மார்த்தா மரியா வீட்டிற்கு நீர் சென்றீர் ஆண்டவரே. அவ்வேளையிலே சுவாமி, மரியாளோ உன்னுடைய பாத அடியிலே உட்கார்ந்திருந்தாள் ஆண்டவரே. ஆனால் மார்த்தாளோ இன்று பிஸியாக மாறி போய்விட்டாள் சுவாமி. அதே போலதான் ஆண்டவரே, இந்நாளிலே ஒவ்வொரு குடும்பத்திலும் பிஸியான மனிதர்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, மனைவியோடு பேச முடியாத கணவன் பிஸியாக இருக்கிறான். கணவனோடு பேச முடியாமல் ஆண்டவரே மனைவி பிஸியாக இருக்கிறார். பெற்றோர்களோடு பேச முடியாமல் பிள்ளைகள் பிஸியாக இருக்கிறார்கள். பிள்ளைகளோடு பேச முடியாமல் பெற்றோர்கள் பிஸியாக இருக்கிறார்கள். ஆண்டவரே, மாமியாரோடு பேச முடியாத மருமகள், மருமகளோடு பேச முடியாத மாமியார் ஆண்டவரே. ஏசப்பா, அண்ணனோடு தம்பி பேச முடிவதில்லை, ஏனென்றால் அவன் ரொம்ப பிஸி ஆண்டவரே. தம்பியோடு அண்ணன் பேச முடியவில்லை, ஏனென்றால் அவன் மிகவும் பிஸி ஆண்டவரே. அக்கா தங்கைகளோடு பேசாதவர்கள் பிஸியாக இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, இந்நாளிலே எத்தனையோ பேர் எங்கெங்கேயோ பிஸியா இருக்கிறாங்க ஆண்டவரே. யார் யாரிடமோ பிஸியாக இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, குடும்ப நபர்களோடு பேசுவதற்கு அவங்களுக்கு டைம் இல்ல. ஆனால் ஊரார் உற்றாரோடு உட்கார்ந்து கதை பேசிக்கொண்டு ஜாலியாக ஊர் சுத்தி கொண்டு ஆண்டவரே படிக்க போகாமல் ஆண்டவரே பாய் ஃப்ரெண்ட்ஸோடையும் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஊரு சுத்துற பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. ஆனால் அம்மா அப்பாவோட உட்கார்ந்து பேசுறதுக்கு அவங்களுக்கு எரிச்சலா இருக்குது ஆண்டவரே. அவர்களுக்கு டைம் இல்லப்பா. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, இன்னைக்கு பணம் சம்பாதிக்கணும்னு மனுஷன் பிஸி ஆயிட்டான் ஆண்டவரே. ஏசப்பா, சொத்து சம்பாதிக்கணும்னு மனுஷன் பிஸி ஆயிட்டான் ஆண்டவரே. ஏசப்பா, இவர்கள் அனைவரும் எதை நோக்கி ஓடுகிறார்கள் ஆண்டவரே? மூன்று வேளை சாப்பிடுவதை பற்றியா, இல்லை மூன்று தலைமுறைகள் உட்கார்ந்து சாப்பிடுவதை பற்றியா ஆண்டவரே? ஏசப்பா, எதுவுமே நிலைக்காது ஆண்டவரே, இவனும் நிலைக்க மாட்டான் என்பதை ஆண்டவரே உணராமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்களே ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு ரத்த பந்தங்களையும் ஆண்டவரே ஆத்ம பந்தங்களையும் கொடுத்தீர் ஆண்டவரே. ஒரு குடும்பத்திலே நல்ல உறவுகளை ஏற்பாடு செய்து கொடுத்தீர் ஆண்டவரே. அந்த குடும்ப உறவுகள் இன்று இல்லாமல் போய்விட்டது. அந்த குடும்பமாக உட்கார்ந்து உன்னிடம் ஆண்டவரே இறை வார்த்தையை கேட்கக்கூடியவர்கள் இல்லாமல் போய்விட்டார்கள். ஏசப்பா, ஜெபம் சொல்ல வாடானா அவன் ரொம்ப பிஸி ஆயிட்டான் ஆண்டவரே. அப்பதான் படிக்கணும்பா, அப்பதான் தூங்கணும்பா, அப்பதான் சாப்பிடணும்பா, அப்பதான் போன் வருதும்பா. ஆண்டவரே, இந்த தெய்வ கர்த்தாவே, இந்த பிள்ளைகள் எதை நோக்கி செல்லுகிறார்கள் ஆண்டவரே? உன்னிடம் அமர்ந்து உன்னையே நோக்கி ஜெபிப்பது தானே ஆண்டவரே நிம்மதியை தரும், சந்தோஷத்தை தரும், ஜீவனை தரும் ஆண்டவரே, நிலையான வாழ்வை தரும் ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் எதை எதையோ அழிந்து போவதை பற்றி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோமே, எங்கள் மீது கருணை கொள்ள ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, அந்நாளிலே மரியாள் உன்னோடு இருந்தாள், நீ சொல்லுவதையெல்லாம் அவள் செய்தாள் ஆண்டவரே. ஆனால் மார்த்தாளோ உன்னை விட்டு விட்டு உலக காரியங்களுக்குள்ளாய் அவள் ஓடிக்கொண்டிருந்தாள் ஆண்டவரே. நாங்களும் மார்த்தாளை போல வாழக்கூடாது சுவாமி. ஏசப்பா, தெய்வ கர்த்தாவே, இன்னைக்கு பிள்ளைகளை விட்டு பெற்றோர்கள் மிகவும் பிஸியாக ஆனதனால் பிள்ளைகள் சிதறி போகிறார்கள், லவ்ல உளுந்து போறாங்க ஆண்டவரே, தகாத உறவுகளில் விழுந்து போகிறார்கள் ஆண்டவரே. யார் யாரோடு இருக்க வேண்டுமோ அவர்கள் அவர்களோடு இருக்க வேண்டும் ஐயா. ஆண்டவரே, மரியா உன்னோடு இருந்தால் அதே போல ஒவ்வொரு கணவனும் தன் மனைவியோடு இருக்கணும் ஐயா, ஒவ்வொரு மனைவியும் தன் கணவனோடு இருக்கணும் ஆண்டவரே. அண்ணன் தம்பியோடு இருக்கணும், அக்கா தங்கைகளோடு இருக்கணும், பெற்றோர்கள் பிள்ளைகளோடு இருக்கணும், பிள்ளைகள் பெற்றோர்களோடு இருக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பந்தத்தை நீர் ஆண்டவரை உறுதிப்படுத்தி அவர்களை வழிநடத்தி வாழ வைப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக.
ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது 1, 3, 5, 7, 9, 12, 30, 33 என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டு செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதல்ல, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்ல சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்ல வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால முடிந்தால் சோலார் பல்பு 1 2 ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற, எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜெபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜெபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.